எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்றைக்கி வந்து சேலம் தாங்க போயிருந்தேன். சேலம் போயிட்டு சாயந்தரமாக தான் வீட்டுக்கு வந்தேன். சாயந்தரம் வந்தாக்கா விகாஸ் தம்பி வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தான். அதனால் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் சாயந்தரம் செய்ய போகிறேன். கடையில் வாங்கி தர சொல்லி கேட்டான். கடையில் வாங்கி கொடுத்தா அது ஹைஜீனிக்காக இருக்காதுன்னு சொல்லிட்டு வீட்டிலேயே செய்யலான் இருக்கேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்தரலாம்.
இப்போ வந்து நைட் டிஃபன் தாங்க செய்ய போகிறேன். இன்றைக்கி நைட் டிஃபன் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறேன். விகாஸ் எனக்கு அதே தான் வேணும் அப்படின்னு ஒரே ராவடி, அதனால சரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து பாசுமதி ரைஸ் ஒரு கப்பு பாசுமதி, ஒரு டம்ளர் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து ஒரு முக்கால் அளவுக்கு வேக வச்சுருக்கேன். 80% நல்லா வேக வச்சா போதும். ரொம்ப ஒன்றோட ஒன்று பிசு பிசுன்னு ஒட்டுற அளவுக்கு வேக வச்சிடாதீங்க. தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசியை போட்டு எடுத்தீங்கன்னாக்கா சரியாக இருக்கும். போட்டு ஒரு 7-8 நிமிஷத்தில் வெந்து போயிடும் அரிசி, சரிங்களா? அது வேக வச்சு கொஞ்சம் ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதில் போட்டு பெரட்டுறதுக்கு கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு மூணும் கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து சிக்கனு மதியமே எடுத்துகிட்டு வந்தோம். அதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டேன். அதில் வந்து மிளகாய் தூள், பெப்பரு, கொஞ்சம் உப்பு, இது மூணு மட்டும் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்துடலாம், சரிங்களா? வாங்க. சின்ன சின்ன பீஸாக பொரிச்சு எடுத்தோமா தான் நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸில் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் இது அப்படியே பொரியட்டும். பக்கத்துலேயே வந்து முட்டை நம்ம ஒரு 2 முட்டை நம்ம அது கூட போடணும். ஆனால் முட்டையை நம்ம அதை போட்டு பிரட்டிக்கலாம்.
முட்டை வேண்டாம்மா.
இல்லைங்க, அந்த ஃப்ரைட் ரைஸ் தான் நல்லா இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
வேண்டாம், எனக்கு முட்டை பிடிக்காதுமா.
உனக்கு நல்லா சூப்பராக பாருங்கள், ஒட்டி வந்துருச்சு. அப்படியே காரத்துக்கு மிளகாய் தூளும் பெப்பரும் மட்டும் போட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் உப்பு வேணும், சரிங்களா? அது மட்டும் போதும். இங்கே வந்து முட்டைக்கு வச்சிருக்கிறேன். என் பையன் முட்டை வேணாம் வேணாங்கிறான். இப்போ வந்து வானல் வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றிட்டேன். ஒரு ரெண்டு முட்டை இது தேவைப்படாது, 4 முட்டை தேவைப்படும். ஆனால் என் பையனுக்கு முட்டை பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அந்த கொஞ்சமாவது போடுறேன்டான்னு சொல்லி ஒரு 2 முட்டை போட்டுக்கிறேன்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் ஒரு டம்ளர் அரிசி போட்டிங்கன்னா ஒரு 4 முட்டை போடுங்க, அப்பதான் அது நல்லா இருக்கும் சாதத்துக்கு, சரியா?
சாப்பாடு சாப்பிட்றோமா இல்லை முட்டையை திங்கிறோமா?
ஏய் போடா, ஃப்ரைட் ரைஸுக்கெல்லாம் முட்டை தாங்க நல்லா இருக்கும். இந்த பையனுக்கு ரொம்ப முட்டையே பிடிக்கிறதே இல்லைங்க.
எனக்கு முட்டை. முட்டை.
நாயும் நானும் தான் அந்த முட்டையை சாப்பிட்டுக்கிறோம். இந்த குக்கியும் நானும் தான் சாப்பிடுவோம்.
அப்பயும் அவ்வளோ முட்டை ஆகுதாம்மா?
ஆமாம், குக்கி டெய்லி 3-4 முட்டை சாப்பிட்ருவா.
நீங்க சாப்பிட மாட்டீங்களா அப்போ?
நான் 2 முட்டையாக சாப்பிட்ருவோம் டெய்லிக்கும்.
அவ்வளோதான், 2 முட்டை.
இப்போ உப்பு மட்டும் போட்டுக்குங்க.
டக்குன்னு
டக்குன்னு டக்குன்னு டக்குன்னு ஸ்பைடர் மேனா?
அது நம்ம ஸ்பைடர் மேன், ஸ்பைடர் மேனை ஸ்பைடர் மேன் சொல்றீங்க.
ஸ்பைடர் மேனா?
ஸ்பைடர் மேன்
இப்போ ஐயோ என்னடா இது ஆகுது?
போச்சு.
மானல் கோணிச்சிக்கிட்டா வந்து இடுக்கிடுறா.
ஏன் எப்படி
ஏண்டா இடுக்கி எடுக்க சொல்ல இத்தனை எடுக்கிற?
இடிக்கும் கை மேலே வந்துருச்சுமா. போச்சு போச்சு போச்சு. இப்போ வாசம் வந்துருச்சு.
சரியா போச்சா?
ம். நல்லா சின்ன சின்னதாக கொத்து பரோட்டா மாதிரி கொத்து கொத்தா பண்ணுங்கம்மா.
பெருசு பெருசா இருக்கணும்டா. ஸ்கிராம்பிள் பண்றதுன்னா அப்படிதான் இருக்கணும். இவ்வளோதான், இப்படிதான் இருக்கணும். நான் பாதி சாதம் எடுத்து முட்டை மட்டும் எனக்கு கொடுக்குறேன், நீ உனக்கு கொடு.
ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்க, இது பாருங்க.
கருது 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 கருது. ஓகே, புரிஞ்சிருச்சுடா.
நல்ல வேலை நான் பார்த்தேன்.
இல்லாட்டினா அப்படி என்ன ஆயிருக்கும்?
அருகி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கருகுது.
சாப்பிடல, அதனால தான் இப்படி பேசுறீங்க.
அவ்வளோதான், முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் ரெடி ஆனால் நம்ம இதை ரெடி பண்ணிட வேண்டியதான். ஃப்ரைட் ரைஸாக ரெடி பண்ணிட வேண்டியதுதான்.
சொல்லுங்கம்மா.
கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அது வந்து இந்த சில்லி சிக்கன் பொரிச்ச எண்ணெயை ஊற்றிக்கிட்டாக்கா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து இது சாப்பிட மாட்டேங்கிறதுனால அந்த எண்ணெயை போடாமல் முதல்ல முட்டை போட்டு பெரட்டிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அவனுக்கு போட்டுக்கலாங்கிறதுக்காக தான் நான் அந்த எண்ணெயை ஊற்றலை.
பாத்தியா?
சரிங்களாண்ணா? நீங்கள் வந்து போடும்போது சில்லி சிக்கன் எண்ணெயை போட்டுக்கங்க. இது போட்டுட்டு நம்ம கேரட்டு, முட்டைக்கோசு, பீன்ஸு மூணையும் இதில் போட்டுடலாம், ஒன்று மாற்றி ஒன்று. ரொம்ப வேகணும்னு இல்லை, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தாலே நல்லா தான் இருக்கும். எங்கே பார்த்துட்டு வந்தான்னு தெரியல, இன்னைக்கு ஒரே ராவடி ஐயாவுக்கு. இப்போ வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதுக்கு வந்து தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். ரெண்டாவது வந்து கொஞ்சமாக வந்து tomato chilli sauce. Tomato sauce ஊற்றக்கூடாது, சில்லி சாஸ் தான் ஊற்றுவாங்க. எங்கிட்ட இல்லாதனால நான் டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கிறேன். இது கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், கொஞ்சம் டொமேட்டோ இனிப்பாகவும் இருக்கும். ஏண்டா?
ம்
ஓகே. அடுத்து சோயா சாஸ். இதெல்லாம் ஊற்றினா தாங்க அந்த இதோட ஃப்ளேவரே கிடைக்கும். இல்லை விகாஸ்?
ம்.
போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுங்க, அதுக்கு மேலாம் ஊற்றவே ஊற்றிடாதீங்க.
சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறியா?
போட்டுக்கலாம் காரத்துக்கு. நாங்கள் டொமேட்டோ சாஸ் ஊற்றுனதுனால கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறோம் நாங்கள். ஏன்னா பச்சை மிளகாலாம் எதுவுமே நான் போடலை, அதுக்காக வேண்டி தான் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிட்டேன்.
ஓகே,
முட்டை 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 முட்டை. எங்கம்மா முட்டை தெரியல. ஐயோ முட்டை ரொம்ப கெட்டது.
ஆமாண்டா, சிக்கன் உனக்கு ரொம்ப நல்லது, முட்டை உனக்கு ரொம்ப கெட்டது. ஏண்டா இப்போ
சிக்கன் எது, முட்டை எதுலேருந்து வருது?
சிக்கன்லேருந்து கோழிலேருந்து.
ஆ, முட்டை நல்லது தானே?
ஆமாம், ஆ சரிடா, நீ சொன்னால் அதுக்கு அப்பீலே கிடையாதுடா.
அப்போ சிக்கனும் நல்லது தான். கம்முன்னு இருங்க.
அவ்வளோதான். இப்போ சாதத்தை போட்டு கிளறிட்டோம். நம்ம வந்து எல்லாமே போட்டு கிளறினதுக்கு அப்புறம் நம்ம பெப்பர் போட்டு பெரட்டினமாக்கா போதும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2 கலரை கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கடைசியாக பெப்பர் போட்டுக்கலாம்.
இன்னும் நல்லா போடுங்க, காரமாக இருக்கும்.
போதும்டா, எனக்கு போதும்டா. ஒரு பிளேட் எடுத்து நான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன். உனக்கு இது போட்டு கொடுத்துட்றேன், சிக்கன் போட்டு கொடுத்துட்றேன். அதுலேயே முட்டை போட்டதுக்கு முக்கரம் இல்லையா,
முட்டை
தெரியவே தெரியாது, முட்டை வாசமே தெரியாதுல்ல. நான் நல்லா போட்டு கிளறிட்டேன். அவ்வளோதான், ஃப்ரைட் ரைஸ் ரெடி. போதுமாடா? இதுவே எனக்கு அதிகம் தான், எனக்கு என்னால் சாப்பிட முடியாது.
இந்த அளவுக்கு.
போதும், அங்கே வச்சு. ஆ ஓகே. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம சிக்கனை போட்டுடலாம். போதுமா? இது தனியாக கூட சாப்பிட்டுக்கோ.
அப்படியே போட்டுருங்கம்மா கொஞ்சம்.
போதும் தம்பி, நிறைய இருக்கும் அப்புறம். ஓகே,
ம்,
அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டாக்கா செம்ம சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்டா பார்க்க போகிறீங்க.
சாப்பிடலாம் பார்க்க மாட்டேன், நீ சாப்பிட்டுக்கோ. உண்மையாலுமே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டேன். ஆனால் நான் முட்டை மட்டும் தான் போட்டு அதோட எடுத்துக்கிட்டேன். இதுவே டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. நாம் கூட சேர்த்துறாது சேர்த்துறாதுன்னு பயந்துக்கிட்டு நம்ம செய்ய மாட்டேங்கிறோம் நம்ம. ஆனால் நாம் செஞ்சு தரதே வந்து கடையில் செஞ்சு கொடுக்குறத விட சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. ஏன்னா ஹெல்த்தியாகவும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம் இல்லைங்களா? அதனால் இனிமேல் வந்து கடையில் பசங்க என்ன கேட்குறாங்களோ அதை நம்ம வீட்டிலேயே வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணியாவது பாருங்கள். ஓகே, அல்டிமேட்டாக செஞ்சுருக்கிறேன். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
நானும் சாப்பிட்றேன்.
எப்படி தம்பி இது?
செமையாக இருக்குமா. ம், இன்னும் பெப்பர் அதிகமாக
அவன் கொஞ்சம் பெப்பர் தூக்கெல்லாம் போட்டுட்டான். எனக்கு இதே போதும்னு வச்சுட்டேன்.
செக்கையாக இருக்குமா.
சரி ஓகே, அப்போ நாங்கள் டிவி பார்த்துக்கிட்டே நாங்கள் வந்து சாப்பிட்றோம். ஓகே, வணக்கம் போல.
அடுத்த நாள் காலையில் விகாஸை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து சேலம் கிளம்பிட்டோம். விகாஸை வந்து நிர்மலா தேவி வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதா சொல்லிட்டாங்க. போகிற வழியில் இருக்கிற நிவாஸில் தாங்க கொஞ்சம் காஃபி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்தணும் நாங்கள்.
என்னடா சாமி இவ்வளோ கூட்டமாக இருக்குது, ஒரு டம்ளர் காஃபி குடிக்கலாம் அப்படின்ட்டு போனாக்கா இங்கே இவ்வளோ கூட்டமாக இருக்குதே, என்ன பண்ணுறது?
இந்த கடை வந்து நம்ம சீலநாயக்கம்பட்டி பைபாஸில் தாங்க இருக்குது. அதுவும் ஆத்தூர் போகிற வழியில் தான் இருக்குது. நாங்கள் எப்போவுமே அந்த வழியில் போகும்போது இங்கே தான் வந்து டீ காஃபி குடிப்போம். இது உங்களுக்கே தெரியும். இங்கே வந்து சூடாக காஃபி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கொழுக்கட்டைங்க வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆரி மாவில் செய்கிற கொழுக்கட்டை, கம்பு கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் மெதுவடை, இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரி கொழுக்கட்டை தான் ஒரு நாள் வாங்கினோம். அதுக்கப்புறம் சுண்டல் வகைங்க, மல்டி சுண்டல், அதுக்கப்புறம் தனியாக மூக்குக்கடலை சுண்டல், அதுக்கப்புறமேட்டு நிலக்கடலை சுண்டல், இது மாதிரி வந்து வெரைட்டி வெரைட்டியாக சுண்டல்லாம் விற்பாங்க. அதனால தான் என்னவோ தெரியல, காலையில் டைமு பயங்கரமான கூட்டமாக இருக்கும். நான் எப்போவுமே வந்து அங்கே போனால் காஃபி குடிச்சிட்டு போவேன். அது நம்மளோட ஸ்பெஷல் டம்ளர் கொண்டுட்டு போயிருந்தேன். என்னோடய டம்ளரில் எனக்கு காஃபி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அந்த காஃபி வாங்கினேன். கடைக்காரர் வந்து வித்தியாசமாக பார்த்தாரு. டீ ஆத்துற மாஸ்டரு, என்னடா இந்த அம்மா டம்ளரை கொண்டு வந்து வச்சு டீ காஃபி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. யாரோ என்னமோ நினச்சிட்டு போகிறாங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம குடிக்கணும் இல்லைங்களா? அதனால் நான் டம்ளர்லேயே காஃபி கேட்டு வந்துட்டேன் நான். பார்த்தீங்களா, இது மாதிரி தான் எல்லாருமே பாக்கெட் பாக்கெட்டாக வாங்கிட்டு போவாங்க. இந்த சுண்டல் வெரைட்டிங்களை தான் நிறையா வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா டெய்லி வீட்டில் செய்ய முடியாது இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி வாங்கிட்டு போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க போல இருக்குது. அதுக்குள்ளே எனக்கு காஃபியும் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. நல்லா சூடாக காஃபி இருந்துச்சுங்க. நீங்களுமே ஒரு ட்ரிப்பு அந்த சைடு போனீங்கன்னா கட்டாயமாக நிவாஸில் ஒரு ட்ரிப் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ நேரமாக எழுந்திருச்சு எங்கே நான் போயிருந்தேன் அப்படின்னாக்கா, வேலூர் தான்தோன்றீஸ்வரர் கோயிலுக்கு தாங்க போயிருந்தேன். ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன் கோயிலுக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு. எனக்கு டைமே கிடைக்கல. அதனால தான் வந்து திடீர்னு ஒரு நாளைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு டக்குன்னு போயிட்டேன் நாங்கள். நான் ஏற்கனவே ஒரு முறை வந்திருக்கிறேங்க இந்த கோயிலுக்கு. ஒரே முறை தான் போயிருக்கேன், அதுக்கப்புறம் போனது கிடையாது. அதனால் வந்து எனக்கு ஞாபகமும் இல்லை, மறந்து போயிருச்சு. அதனால தான் கட்டாயமாக போகணும் அப்படின்ட்டு போனேன்.
இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா நீங்க?
ஆ
ஆ.
நிறைய டைம்
ஏய் மங்கி உங்க ஊர்ல குறும்புடா, ஓ வேகமா போயிருக்குடா.
அவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க உள்ள, நிறைய பேர் இருக்கிறாங்க.
உள்ள நிறைய இருக்காங்களா? நாங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம், அதனால தெரியல. உள்ள நிறைய பேர் நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் வந்து தான்தோன்றீஸ்வரர் கோவில், பேரூர்ல இருக்குதுங்க இந்த கோவில். இது வந்து சுயம்புலிங்கம்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸான கோவில். கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களாம் இந்த கோவிலுக்கு வந்தால் உடனே கல்யாணம் ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வாங்க போய் கோயில் சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
இங்கே இருக்கிற நந்தியோடைய முகத்தில் போட்டிருக்கிற மூக்குநாங்கயிறு அப்படியே தெரியுதுங்க. அந்த மூக்குநாங்கயிறோட அந்த நந்தியை வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நான் வேறு எந்த கோயில்லையுமே இருக்கிற நந்தியோடைய முகத்தில் இந்த மாதிரி பார்த்ததில்ல. ஆனால் இந்த கோயிலில் அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டுலாம். உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியாது, அதனால் நான் போய் உள்ளே சாமி கும்பிட்டு வந்துடுறேன்.
சாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து கோயிலை சுற்றி வரும்போது தான் இங்கே 63 நாயன்மார்கள் எல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம எந்தெந்த நாயன்மார்களை கும்பிடணும் அப்படிங்கிறத எழுதியிருந்தாங்க. இது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஏன்னா எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த சாமியை கும்பிடணும் அப்படி தான் போட்டிருப்பாங்க. ஆனால் எந்தெந்த நாயன்மார்களை கும்பிடணும் அப்படிங்கிறத இங்கே போட்டிருந்தாங்க, எழுதியிருந்தாங்க. எனக்கு அதனால் ஒவ்வொன்றும் படிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து மகர ராசிக்கு மட்டும் எந்த நாயன்மாரை கும்பிடணும் அப்படிங்கிறத போடலை. எங்கள் வீட்டுக்கார் வந்து இது வந்து பெருமாளுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால போடலை யாட்டுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அது ஏன்னு தெரில, உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சாக்கா கட்டாயமாக சொல்லுங்கள். அப்படியே சுற்றி வந்துட்டு இருந்தோம் கோயிலை. சுற்றி வரும்போது தங்கத்தேர் வச்சுருந்தாங்க. ஒரு பெரிய சற்று போட்டு அங்கே வச்சுருந்தாங்க. தங்கத்தேரையும் தரிசனம் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கோயிலை சுற்றி வந்தோம். இங்கே நிறைய திருமணங்கள் நடக்க மாட்டேங்குதுங்க. அங்கே சாப்பாடு போடுறதுக்கெல்லாம் பெரிய ஹால் ஒன்று இருந்துச்சு. இந்த இடங்களில் வந்து நிறைய திருமணங்கள் நடக்கிற இடம் போல் இருக்குது. அதுக்கப்புறம் அம்மன் சன்னதி வந்துச்சு. அம்மன் சன்னதி ரொம்ப பெருசாக இருந்துச்சு. முன்னாடி இருக்கிற சிலைங்கள்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. எனக்கு உண்மையாலுமே இந்த கோவில் வந்து புதுமையாக தாங்க இருந்துச்சு. ரொம்ப பழமையான கோவில், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப புதுமையாக இருந்துச்சு. அம்மன் சன்னதியில் போய் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டோம்.
அவ்வளோதான், சாமி தரிசனமெல்லாம் சிறப்பாக நடந்துருச்சு. நல்லா சாமி கும்பிட்டுட்டோம். இதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி ஒரு ரிசப்ஷனுக்கு ஒன்று போகணும். அதுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகலாம்.
எப்போவுமே எங்கள் வீட்டுக்காரர் வந்து சிவன் கோவிலுக்கு போனாக்கா அங்கே வந்து சிவபுராணம் படிப்பார். ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து சிவபுராணத்தை முழுசாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட்டு வருவார். அதே போல் தான் இங்கேயும் செஞ்சார். இது ஒரு நல்ல பழக்கம்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்குமே இதில் ஒரு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்களுமே சிவன் கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி சிவபுராணத்தை படிச்சுட்டு வாங்க. ரொம்ப மனசுக்கு அமைதியை கொடுக்கும். அதனால் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான், சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு மன திருப்தியோடு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கோவிலில் இருந்து வீட்டுக்கு வர வழியில தாங்க இந்த ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க. சரி, அப்படியே ரிசப்ஷனுக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு அப்படியே ரிசப்ஷனுக்கு போயிட்டோம். போயிட்டு அங்கேயே லஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வந்தோம். நீங்கள் பார்க்குற இந்த தம்பி வேறு யாரும் இல்லைங்க, நம்ம சஞ்சயுடைய தம்பி தான் இவன். நேற்றைய வீடியோவில் வந்து சஞ்சயை காட்டினதுனால என்ன ஏன் நீங்கள் வீடியோவில் காட்டல அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட சண்டைக்கு வந்துக்கிட்டு எங்கிட்ட கேள்வி கேட்டுட்டு நின்றுட்டுருக்கான். அடுத்த நாள் சாயந்தரமே நாங்கள் ஃபேர்லேண்ட்ஸ் பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற ஹோம் ஃபுட் சென்டருக்கு தாங்க வந்திருந்தோம். பாப்பாங்களுக்கு கொஞ்சம் பொடி வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருந்தோம். இந்த கடைக்கு நான் மொதல் டைம் இப்போ தான் வரேன். ஏற்கனவே நாங்கள் வந்து அங்கே ஆனந்த ஹோட்டல் இருக்கு இல்லைங்களா, பட்டப்பட்டா கோயில்கிட்ட, அங்கே தான் போவோம். ஆனால் இங்கே வந்து டவுனுக்குள்ளாரே இந்த கடை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவே இந்த கடைக்கு வந்திருந்தோம். நிறைய பொடி ஐட்டங்கள், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம், இது மாதிரி நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க. அதனால் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் கொஞ்சம் பொடியும் வாங்கினோம்.
வல்லாரை சாதப்பொடி, கருவேப்பிலை சாதப்பொடி, முடக்கத்தான் சாதப்பொடி, தூதுவளை சாதப்பொடி.
1 கிலோ இருக்குமா? நான் ஒன்று படிக்கவே அரை மணி நேரம்.
என்ன சாமி,
நான் ஒன்று படிக்கவே 10 நிமிஷம் எடுத்துக்கிறேன்.
ஒன்று படிக்கிறதுக்கே 10 நிமிஷம் எடுத்துக்கிறியா?
என்ன சொல்கிறது,
உனக்கு சொல்லி கொடுத்தீங்க அப்படி, எனக்கு சொல்லி கொடுத்தீங்க இப்படி. என்ன தம்பி பண்றது?
எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, நல்லா தான் சொல்லிக் கொடுத்தாங்க. அதை நம்ம உள்வாங்கிக்கிறது அவ்வளோதான் வித்தியாசம்.
புதினா சாதப்பொடி கடற்கடன்னு மேலே இருக்கிறத
கடை கடை
Ready butter milk,
ready மோர் குழம்பு பொடி, ரெடி மிளகு ரசப்பொடி,
ரெடி மிளகு ரசம்
கடை கடை.
ரெடி சாம்பார் பொடி, ரெடி பருப்பு பொடி.
பொடி, ரெடி பருப்பு ரசப்பொடி, ரெடி
அதான் மவளுக்கு வாங்கி அனுப்பிச்சு விடு.
இதெல்லாம் என்னத்துக்கு? முட்டை குழம்பு மசால் பொடியா பல்டா, சில்லி சிக்கன் மசால் பொடி, கரம் மசால் பொடி.
வெந்தயம்.
அதெல்லாம் ஒன்று வாங்கி ஏதாவது டேஸ்ட் பண்ணி பாரு.
நானா ரெடி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, குருமா மசால் பொடி.
ஆ
இதெல்லாம் எப்போ போடுறதுன்னு தெரியலையே. இதெல்லாம் இல்லை சமைச்சதுக்கு அப்புறம் போடுறதா?
இல்லை, இந்த படத்தில் இந்த யூடியூப்ல கேட்பான், ரெண்டே காலையில் ரெண்டே ரெண்டு சப்பாத்தி மட்டும் சாப்பிடுங்க வெயிட்டு குறைக்க அப்படிமா. சாப்பாட்டுக்கு முன்னாடியே சாப்பாட்டுக்கு பின்னாடி இருக்க அந்த மாதிரி கேட்குறியாடி நீ?
உண்மையில இதெல்லாம் போட்டுருந்தா தானேங்க தெரியும். எப்ப இதெல்லாம் போடுறதுனே தெரியாதுங்க. உண்மையாலுமே தெரியாததா தெரியாது தானே சொல்ல முடியும். அதான் வேண்டியதெல்லாம் வாங்கியாச்சு. பில் போட்டுருங்க. பில் போடுங்க கண்ணு. ஒண்ணுமே என்ன பண்ணல, பில் போடுங்க.
ஸ்நாக்ஸ் இது பூண்டு பொடி 3 125. 3 125. ஸ்நாக்ஸ் 2 50.
ஸ்நாக்ஸ்.
இந்த நிறைய பேர் ஹோம் ஃபுட்ஸ் வந்து ஆன்லைனில் கிடைக்குமான்னு கேட்டிருந்தீங்க. அவங்க பாருங்க ஆன்லைன் ஷாப்பிங் போட்டிருக்காங்க. இந்த இதை காட்டுற தேவைப்படுறீங்க நீங்கள் இந்த ஆன்லைனில் கூட நம்பர் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இங்கே உண்மையாலுமே வந்து இட்லி பொடியும் அந்த பூண்டு பொடியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேவா? எங்கடா போகிறாங்க ரெண்டு பேரும்? KSV hotel சைவம் ஹோட்டலுக்கு அப்பாவும் பையனும் ஆளுக்கு முதலாக ஏறிக்கிட்டு போகிறாங்க. சரி போய் சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த ஹோட்டலை பற்றி நான் சொல்லியே தீரணும். இந்த ஹோட்டல் வந்து காமனேரியில் இருக்குது. இது வந்து ஏற்கனவே எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்ருக்காரு. ரொம்ப நல்லா இருக்குது. அதனால தான் சரி இங்கேயே சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். எங்கள் மேச்சேரியில் ஒரு பெரிய லெவலில் ஹோட்டலுங்கிறது எதுவும் கிடையாது. அதனால் மேக்ஸிமம் நாங்கள் சேலத்தில் தான் சாப்பிடுவோம். இல்லாட்டினா வந்து ராம்நகர் போய் சாப்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து காமனேரியில் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் சரி சாப்பிட்லான்னு வந்திருக்கோம்.
Pure veg.
கொத்து நல்லா இருக்குதாடா?
ஆமா.
சைவ கொத்து
நான் காரமா.
எங்க சைவ கொத்து எப்படி இருக்குது?
ம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உண்மையாலுமே தோசை இட்லி எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாமே சட்னி சாம்பார் எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு.
ம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. உண்மையாக எனக்கு ஆசையாக கொடுக்குறான்பா. உண்மையிலும் நல்லா இருக்குதுங்க. மேச்சேரி மக்கள் வந்து ஏதாவது வந்து கல்யாணம் விசேஷம் அந்த மாதிரி ஒட்டுக்கா ஏதாவது ஆர்டர் கொடுக்கறதா இருந்தால் இங்கே வந்து கொடுத்துக்கலாம். ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றதா இருந்தாலும் இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம். ஓகே, பிள்ளைங்களாம் வந்தால் ஒரு நாளைக்கு இங்கே கூட்டிகிட்டு வரலாம். ஏன் தம்பி?
ம். அவளுக்கு வின்சாவோட ஃப்ரெண்டு தானே அவங்களுக்கு தான்.
ஃப்ரெண்டு தான் அவங்க அம்மா, இவங்க பொண்ணு, இவங்க பெரிய பொண்ணு வந்து இந்த ஹோட்டல் கடைக்காரோடைய பெரிய பொண்ணு வந்து நம்ம வினிஷாவுக்கு சீனியரு.
ம். ம்.
செந்தில் ஸ்கூலில் எல்லாம் ஒன்றா படித்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம் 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 ஆமாம். சரி ஓகே, எல்லாம் சாப்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிற வேலை தான். ஓகே போகலாம் நம்ம.
ரொம்ப கஷ்டப்பட்டு செத்துட்டான்டா.
எப்படி
சொரிஞ்சிட்டேன்.
எப்படி அம்மா படிக்கடா, ஹக் பண்ணிக்கடா.
அது பண்ற அளவுக்கு ஸ்டெப் இல்ல.
சார் லூசு மெண்டல. இந்த ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஒன்று இருந்துச்சுங்க. இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வந்து எங்கள் வீட்டுக்காரோடைய ஃப்ரெண்டோட பையன்தான் வச்சுருக்கா அப்படி. அதனால் உடனே எங்கள் வீட்டுக்காரர் வா வா போய் பார்த்துட்டு வந்துடலாம் வா வான்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரி ஆடு தானாக வழினா வந்து மாட்டும் போது நம்ம ஏன் வேண்டான்னு சொல்லணும் அப்படின்ட்டு நானும் என் பையனும் உள்ளே பூந்தோம். ஏன்னா சும்மா போயிட்டு சும்மா வருவோமா நாங்கள். உடனே 2-3 பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு உள்ளே போய் பர்ச்சேஸ் பண்ணோம். அவன் வந்து குக்குடில் வந்து பிரியாணி எனக்கு செய்யறதுக்கு வேணும்னு சொல்லி கேட்டான். ஆனால் அங்கே இல்லை. அதனால் பார்த்துட்டு மற்றது என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அதெல்லாம் சுற்றி சுற்றி எல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பர்ச்சேஸும் நான் பண்ணினேன். அதெல்லாம் வாங்கிக்கிட்டு
அதுக்கப்புறமேட்டு தான் வீட்டுக்கு கிளம்பணும். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் எதுவும் சொல்ல முடியல அவர்னால. அவராக தானே எங்களை கூட்டிகிட்டு போனார். அதனால் எதுவும் சொல்லலை, பேசாமல் வாங்கி கொடுத்துட்டாரு. அதனால் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சினாக்கா like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.